சீதையை தேடி இலங்கைக்குள்ள காலடி எடுத்து வச்ச அனுமனுக்கு அந்த நிமிஷம் வரைக்கும் சீதை எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. ராமர் சொன்ன அடையாளங்களை மட்டுமே நினைவுல வச்சுக்கிட்டு தன்னுடைய உருவத்தை சுருக்கிக்கிட்டு தேடல ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு அரண்மனையா தேடி பாக்குறாரு. சீதையை காணோம். ஒருவேளை ராவணன் அவனுடைய அரண்மனையில ஒளிச்சு வச்சிருப்பானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதனால ராவணனுடைய அரண்மனையை தேடி போன வழியில அந்த சந்திரனையே தோற்கடிக்கிற மாதிரி மின்னிக்கிட்டு இருந்த ஒரு அழகான அரண்மனையை பாக்குறாரு. உள்ள நுழையிறாரு. அங்க ராவணன் மனைவி மண்டோதரிய பாக்குறாரு. ராமர் சொன்ன அத்தனை அடையாளங்களும் ஒத்து போச்சு. அன்னை சீதையை கண்டுபிடிச்சிட்டேன்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாரு. தன்னையே மறந்து தன்னுடைய தோள்கள்ல சபாஷ்னு தானே தட்டி கொடுத்துக்கிட்டாரு. வாளை அள்ளி முத்தமிட்டாரு. பாடுனாரு, ஆடுனாரு, தூண்கள்ல அங்கேயும் இங்கேயும் தாவி குதிச்சு விளையாண்டாரு. ஆனா இதெல்லாம் சில நொடிகள் மட்டும்தான். ராமரை பிரிஞ்ச சீதை இப்படி நிம்மதியா உறங்கிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி மனசுக்குள்ள எழ மொத்த சந்தோஷமும் பறி போயிடுச்சு. அன்னைய தேடி அடுத்த அரண்மனைக்குள்ள நுழைஞ்சாரு.